பில்டிங் மேலே நடக்குது. நியூ டவுன் பஸ் ஸ்டாண்ட். சரி வாங்க.
நல்ல பெரிய பஸ் ஸ்டாண்டே வருது என்ன?
ம் முதல்ல இதால் பஸ் போகிறது. இந்த பாதை இருக்குது தானே, இதால் தான் பஸ்ஸுகள் உள்ளுக்கு உள்ளுக்கு போய் ஆக்களை இறக்கிட்டு இல்லாட்டி ஆக்களை ஏற்றி கொண்டு போகிறது. இப்போ பில்டிங் மேலே நடந்துட்டு இருக்குது. இதான் பிளானிங்.
ம், நல்லா இருக்கு.
பெரிய பில்டிங் தான். இங்கே
ஆனா எங்க பஸ் எல்லாம் நிக்கிறோம்?
இங்கே lovers corner இருக்குது. இது நான் அடிக்கடி போகிறது முதல்.
இது போகிறதுல
எது இருட்டா இருக்கு. உள்ளுக்கு போயிடலாம். பஸ் ஸ்டாண்ட் வேலை நடந்துட்டு இருக்கிற உள்ளுக்கு போயிடலாம்.
சரி, என்ன
சரி நாங்கள் அப்புறம் திரும்புவோம் மணி
இதுக்குள்ள போயிட்டு போமா?
லவர்ஸ் கார்னரா? சரியா.
போயிட்டு விடும்.
ஓ
நீயாவது
இது என்ன தலையில கையை வச்சுட்டு இருக்கு.
வெய் வெயில் கொளுத்துது
நல்ல சோக்கா இருக்கு.
முடியல.
சரி சிக்னல் போவோம். அட ஏடாப்பா எங்களுக்கு தான் சிக்னல் விழுந்துட்டாங்க.
நீ யார்கிட்ட அடி வந்து தவறா
இங்கே சிக்னல் எங்களுக்கு தான் கடை பச்சை க்ரீன் லைட் இருக்கு.
இப்போ நானும் ருவினாவும் அனுராதபுரத்தில் இருக்கிற இந்த lovers corner கடைக்கு தான் வந்திருக்கிறோம். அனுராதபுரம் நியூ டவுன் பஸ் ஸ்டாண்டுக்கு எதிராக தான் இந்த கடை இருக்குது. ருவினா அடிக்கடி இந்த கடைக்கு வரும். இப்போ ஒரு ஒரு மாதம்னு சொன்னால் வேறு நாளில் இறுதி நாளில் ஏதாவது ஒரு நாள் இந்த கடைக்கு வரும். அப்படி என்ன பொருள் இங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் ஆண்கள் பெண்களுக்கான அழகு சாதன பொருட்கள் அனைத்துமே இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதனால் ருவினா அடிக்கடி வரும். ஏதாவது சின்ன சின்ன ஏதாவது கிரிட்டுகள் வேண்டுண்டா கூட இங்கே தான் வந்து வேண்டிக் கொள்ளும். அப்படி நிறைய பேர் இப்போ ருபினா மட்டும் இல்லை, நிறைய ஆண்கள் பெண்கள்னு சொல்லி நிறைய பேர் இந்த கடைக்குள்ளே காணக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கடையில் வேலை செய்யக்கூடிய ஆட்கள் கூட ஓரளவுக்கு தமிழும் கதைச்சு கொள்ளுகிறோம். அதனால் பிரச்சனை இல்லை. நாங்கள் விலையை கூட குறை குறைய செல்ல என்ற சந்தர்ப்பம் வேண்டிய சந்தர்ப்பம் எல்லாம் இருக்குது. நான் ஒரு மூன்று வருஷத்துக்கு முதல் ஒரு தலைமாறு வெற்ற ஒரு கற்று ஒன்று வேண்டியிருந்தேன். நான் நான் நினைக்கிறேன் ஒரு மூவாயிரத்தி அஞ்சு நாலாயிரம் இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். சரியாக ஞாபகம் இல்லை. அது இப்போ வேற வேலை செய்து கொண்டு இருக்குது, பலதாக போயில. இப்போ வேறு நான் அதில் தான் ஏதாவது தாடியிலையோ மீசிலையோ ஏதாவது கட் பண்ணுன்னு சொன்னால் அதை பயன்படுத்தி தான் நான் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறேன். அப்படி பழுதாக போக கூட இருக்குது. அந்த நன் நம்பிக்கையில் தான் நான் நானும் ருபினாவும் அடிக்கடி இந்த கடைக்கு வந்தாங்க. இப்போ கூட வந்திருக்கிறோம். ருபினா ஏதோ தேடிக்கொண்டிருக்குது. அந்த நான் நினைக்கிறேன் அந்த கிளித்தன் நினைக்கிறேன். இப்போ மேல்மாடியிலிருந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அங்கே ஒரு ஃப்ளவர்ஸ் கடை மாதிரி ஒன்று இருக்குது. ஃப்ளவர்ஸ் கிஃப்ட் கொடுக்குற மாதிரியான ஐட்டம் எல்லாம் அங்கே இருக்குது. பார்க்க அப்படியே சட்டப்படி இருக்குது. அந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் இங்கே இருக்குது. நல்லா இருக்குல்ல அந்த ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறாங்க. இப்படியான இடங்க பொருட்களை வந்து வேண்டி நாங்கள் பயன்படுத்துகிறதால இன்னும் கொஞ்சம் நாங்கள் அழகானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எனக்கு இப்படியான இடங்களெல்லாம் பிடிக்கும்.
கார்ல வேற ஒண்ணுமே என்ன ராசாத்தி மாதிரி.
இந்த பாதையால் போனோம்னு சொன்னால் நாங்கள் சந்தைக்கு போகலாம். மார்க்கெட்டும் தான் இருக்குது. அனுராதபுரத்தில் இருக்கிற மார்க்கெட்டுக்கு போகணும்னு சொன்னால் இதால் போகலாம்.
பையன் அஞ்சூறு ரூபா வேணும் பாட்டா.